ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1006. விலைக்கு மேனியில் காம்போதி ராகம் ஆதிதாளம்.
மேனியில் அணிகோவை மேகலை தரித்த ஆடையும் மணிப்புணுமாக. மேனியில் அணிகோவை மேகலை தரித்த ஆடையும் மணிப்புணுமாக. மினுக்கு மாதக இடை காமமூழ்கியே மயலூரே. மினுக்கு மாதக இடை காமமூழ்கியே மயலூரே. மிகுத்த காமிய பொருளோ எதிர்நகைக்கவே உடலெடுத்த வியாகுல.
மிகுத்த காமிய என பொருளோ
எதிர்நகைக்கவே உடலெடுத்த வியாகுல. வெறுப்பதாகிய உழைத்து விடாய் படு கொடியேனை.
வியாகுல
வெறுப்பதாகிய உழைத்து விடாய் படு கொடியே. கொடியேனை கலக்கமாகவே மலக்குடிலே மிகு பிணைக்குள்ளாகிய கவி கமலே உனை
கலக்கமாகவே மலக்குடிலே
மிகு பிணைக்குள்ளாகிய கவி கமலே உனை கவிக்குழாய் சொல்லி கடை தெரவே செய்யும் ஒரு வாழ்வே. உனை கவி குழாய் சொல்லி கடை தெரவே செய்யும் ஒரு வாழ்வே. கதிக்கு நாரணி உனை தேடிய புகழ் உரை குணாயனை அருள் பார்வையாகவே.
கதிக்கு நாரணி
உனை தேடிய புகழ் உரை குணாயனை அருள் பார்வையாகவே. கழற்குலகவே சிறப்பானதாய் அருள் தரவேணும். கழற்குலகவே சிறப்பானதாய் அருள் தரவேணும். மலைக்கு நாயகர் சிவகாமி நாயகர் திருக்குமாரன முகத்தாறு தேசிக.
மலைக்கு நாயகர்
சிவகாமி நாயகர் திருக்குமாரன முகத்தாறு தேசிய படிப்பமாதொரு புறப்பவையார் மகள் தருவேளே. படிப்பமாதொரு புறப்பவையார் மகள் தருவேளே. வசிஷ்ட காசிவ தவதன யோகிய அகத்தியமாமுனி கிடைக்காத கீரனும் காசிவ தவதன யோகிய அகத்தியமாமுனி கிடைக்காத கீரன் பகுத்த பாவினி பொருட்குலமாய் வரு முருகோனே.
ஈரனும் பகுத்த பாவினி
பொருட்குலமாய் வரு முருகோனே. நிலைக்கு நான் மறை மகத்தான பூசுர திருக்கோணாமலை தலதாரு கோபுர.
நிலைக்கு நான் மறை மகத்தான
பூசுர திருக்கோணாமலை தலதாரு கோபுர. நிலைக்குள் வாகினி கிளிப்பாடு கோவில் வருவானே. கோபுர நிலைக்குள் வாயினில் கிளைப்பாடு கோவில் வருவானே. நிகழ்த்தும் ஏழ்பவ கடை சூறையாக எடுத்தவே கொடு பொடி துளதாயரி.
ஏழ்பவர்
கடசுரையாக எடுத்தவே கொடு பொடி துளதாயரி. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. கதிக்கு நாதனி உனை தேடிய புகழ் உரைக்கும் நாயனை அருட்பாவையாகவே.
கதி நாதனி
உனை தேடிய புகழ் உரைக்கும் நாயனை அருட்பாவையாக. கழற்குழகவே சிறப்பானதாய் அருள் தரவேணும். கழற்குழகவே சிறப்பானதாய் அருள் தரவேணும். நிகழ்த்தும் ஏழ்பவ கட சுரையாகவே எடுத்தவே கொடு பொடி துளதாயரி.
ஏழ்பவர்
கடசுரையாகவே எடுத்தவே கொடு பொடி துளதாயரி. நினைத்த காரிய அனுகூலமே புரி பெருமாளே. நினைத்த காரியம் அனுகூலமே புரி
பாடல் எண் 1006. விலைக்கு மேனியில் அணிக்கோவை மேகலை, திருக்கோணாமலை திருப்புகழ். திருக்கோணாமலை இலங்கையில் தட்சிண கைலாயம் என்று அழைக்கப்படும் தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலம். ஸ்ரீ மாதுமையாள் சமேத திருக்கோணேசப் பெருமான் ஆலயம் மூன்று புறமும் கடலால் சூழப்பட்ட மலைமேல் அமைந்த கோயில். முருகவேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு தேவியருடன் காட்சியளிக்கின்றார். விலைக்கு மேனியில் அணிக்கோவை மேகலை தரித்த வாடையும் அணிப்பூணுமாகவே மினுக்கு மாதர்களிடக்காம மூழ்கிய மயலூரி. தக்க வெளிவரும் பொருட்டு, காசு பறிக்கும் பொருட்டு மேனியிலே அழகிய பொன் மாலைகளை அணிந்து இடையணியை பூண்ட ஆடையுடனும் ரத்தின ஆபரணங்களுடன் மினுக்கும் மாதர்கள் தரும் காம மயக்கத்திலே மூழ்கி மோகத்திலே அழுந்தி ஊறி மிகுத்த காமியன் எனப் பாருளோர் எதிர் நகைக்கவே உடல் எடுத்தே வியாகுல வெறுப்பதாகியே உழைத்தே விடாய்ப்படு கொடியேனை. பெரிய காமலோலன் இவன் என்று உலகிலே உள்ளோர் என் எதிரே சிரிக்க உடல் எடுத்து துன்பமும் வெறுப்பும் கொண்டு உழைத்து களைப்பு கொள்ளும் கொடியவனாகிய நான் கலக்கமாகவே மலக்கூடிலே மிகு பிணிக்குள்ளாகியே தவிக்காமலே உன்னை கவிக்குழாய் சொல்லி கடைத்தேரவே செய்யும் ஒரு வாழ்வே. கலக்க நெஞ்சனாய் மும்மலக்கூடாகிய இந்த உடலிலே நிரம்ப நோய்களுக்கு ஆளாகி தவிக்காமல் உன்னை பாட்டிலே அமைத்து பாடிக் கடைத்தேற ஈடேற அருளும் ஒப்பற்ற செல்வமே. கதிக்கு நாதனி உனை தேடியே புகழ் உரைக்கு நாயனை அருட்பார்வையாகவே கடற்குள்ளாகவே சிறப்பானதாயருள் தரவேணும். நற்கதியை தரும் நாதன் நீ. உன்னை தேடி உனது புகழை உரைக்கும் நாயேன் சிறியேன் உனது அருட்பார்வையால் உன் திருவடியை கூடவே சிறப்பான வழியை அல்லது தாய் அன்பை எனக்கு அருள் புரிய வேண்டும். மலைக்கு நாயக, மலைக்கு தலைவனே, குறிஞ்சி வேந்தனே, கிரிராஜனே, சிவகாமி நாயகர் திருக்குமாரனே, முகத்தாறு தேசிக, திருமுகங்கள் ஆறு கொண்ட குருமூர்த்தியே, வடிப்ப மாதொரு குரப்பாவையாள் மகிழ் தரு வேளே, வடிவழகுள்ள மாது ஒப்பற்ற குரப்பாவையாள் வள்ளி மகிழும் வேளே, வசிஷ்டர் காசிபர் தவத்தான யோகியர், வசிஷ்டர் காசிபர் தவம் சிறந்த யோகியர்கள், அகத்திய மாமுனி இடைக்காடர் கீரனும் வகுத்த பாவினில் பொருட்கோலமாய் வரும் முருகோனே. அகத்திய முனிவர், இடைக்காடர், நக்கீரர் இவர்கள் அமைத்த பாடல்களிலே அவைதம் பொருள் உருவமாய் வரும் முருகனே.
நிலைக்கு நான்மறை மகத்தான பூசுரர் திருக்கொணாமலை தலத்தாறு கோபுர நிலைக்குள் வாயினில் கிளிப்பாடு பூதியில் வருவோனே. அழியாது நிலைத்து நிற்கும் நாலு வேதங்களை பயின்ற சிறந்த அந்தணர்கள் உள்ள திருக்கோணமலை என்னும் தலத்திலே விளங்கும் கோபுரநிலையின் வாயிலில் கிளிப்பாடு பூதி என்னும் இடத்திலே எழுந்தருளி வருபவனே. நிகழ்த்தும் ஏழ்பவ கடல் சூறையாகவே எடுத்த வேல்கொடு பொடி துளதாயரி நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. நிகழ்கின்ற நடக்கின்ற ஏழு பிறப்பு என்னும் சமுத்திரம் சூறைப்பட கொள்ளை போய் அழிய திருக்கரத்திலே எடுத்த வேலை பகைவர்கள் பொடிப்பொடியாக போகும்படி செலுத்தின பெருமாளே. நினைத்த காரியங்களெல்லாம் அனுகூலமாகும்படி அருளும் பெருமாளே. அருட்பார்வையால் உன் திருவடியை கூடவே சிறப்பான வழியை எனக்கு அருள் புரிய வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.